வணக்கம், Tradtional Food க்கு welcome. இப்போ செய்ய போகிறது பாயாசம். அரிசி, ஜவ்வரிசி, வெல்லம் போட்டு பால் ஊற்றி பாயாசம். அதுக்கு தேவையான பொருள் ஜவ்வரிசி, வெல்லம், பால், நெய், முந்திரி பருப்பு, திராட்சை. செய்கிறது பார்க்கலாமா? முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஆட்டோமேட்டிக்காக சூடாகிட்டே இருக்கும். நம்ம இதுக்குள்ளே அரிசி போட்டுடலாம். இது சூடாகிட்டே இருக்கும் ஒரு நிமிஷம். அரிசி இப்போது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த டைமில் ஜவ்வரிசி ஜவ்வரிசி நல்லா வேகும்போது பாலும் சேர்த்து ஊற்றிட்டோம்னா பாலோடு சேர்த்து அரிசி எல்லாம் வெந்துடும். இப்போது அரிசியும் ஜவ்வரிசியும் பால் மூணு சேர்த்து வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா ஜவ்வரிசியும் அரிசியும் நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு வெல்லம் இடிச்சிட்டு பொடி பண்ணிட்டு இதில் போட்டுடலாம். இப்போது வெல்லம் வந்து நல்லா பொடிசு பொடிசாக நைஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். வெல்லம் நல்லா நைஸாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து பிளேட்டில் வச்சுக்கணும். வெல்லம், ரைஸு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கரைஞ்சிடும். இதுக்குள்ளேயே ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணால் வெல்லம் ஃபுல்லாக இதிலே கரைஞ்சிடும். இதுக்குள்ளே நம்ம நெய், ஜீடிப்பப்பு, கிஸ்மிஸ்ஸு, ஏலக்காய் வறுத்துக்கலாம். இப்போது நெய் போட்டுக்கலாம். நல்லா முந்திரி பருப்பு போட்டு முந்திரி பருப்பு, ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுக்கணும். அதையும் நல்லா போட்டு வறுத்துக்கணும். திராட்சை ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணியாச்சு, எடுத்து வச்சுக்கணும்.
லாஸ்ட்டில் இது ஃப்ரை பண்ணதெல்லாம் இதில் போட்டணும். அரிசி, ஜவ்வரிசி, வெல்லம், பாலோட பாயசம் ரெடி. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்கும் சொல்கிறேன். ம் ஸ்வீட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வீட்டில் ஃபெஸ்டிவல் நடக்கும்போதெல்லாம் இந்த ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்லாம். ஓகே, பாய்.